இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே சீரியஸ் ஆனது. ஜப்பான்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அவங்களோட டிசிப்ளின், டெக்னாலஜி, அப்புறம் உலகத்தையே மிரள வச்சு அவங்களோட எக்கனாமிக் குரோத். ஆனால் இன்னைக்கு ஜப்பான் ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நிற்கிது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்குமே ஜப்பான் ஒரு அமைதியான நாடுன்னு தான் நினைச்சோம். ஆனால் ஜப்பானோட புதிய பிரதமர், அதாவது புதிய பிரைம் மினிஸ்டராக வந்த நபர் தைவான் விவகாரத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தார். தைவானுக்கு ஒரு ஆபத்துன்னா அது ஜப்பானுக்கு வந்த ஆபத்துன்னு சொன்னாங்க பாருங்க. அங்குதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. சீனா இதை சும்மா விடல. இராணுவ ரீதியாக அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி எக்கனாமிக் ரீதியாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது பொருளாதார ரீதியாக ஜப்பானை முடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான். இதை பற்றி தான் இந்த வீடியோவை நாங்கள் விவரமாக பார்க்க போகிறோம். முக்கியமாக ஜப்பானோட எக்கனாமியானது எப்படி மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் நிற்குது, ஜப்பான் எப்படி பொருளாதார வீழ்ச்சிக்குள்ள உள்ள போனார்கள், இதை பற்றி தான் இந்த வீடியோவை நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். சீனா ஜப்பானுக்கு இன்னொரு பொருட்களுக்கான தடையை போட்டிருக்காங்க. சீனா சும்மா ஏதோ ஒரு இன்னொரு பொருட்களை தடை பண்ணல. அவங்க ரொம்ப தெளிவாக ஜப்பானோட இதயம் எங்கே இருக்குன்னு பார்த்து அடிச்சிருக்காங்க. நம்ம ஒரு காரையோ அல்லது பெரிய ஒரு மிஷினையோ பார்க்கும்போது அது பெருசாக தெரியும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன பாகங்கள், உதாரணத்துக்கு ஸ்பெஷலைஸ் சென்சாராக இருக்கட்டும் அல்லது கை பிரசன்ஸ் வேல்யூமாக இருக்கட்டும். ஜப்பானில் இருக்கின்ற ஒரு பெரிய மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் கம்பெனி ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் மிஷின் தயாரிக்கணும்னு வச்சுப்போம், அவர்கள் தயாரிக்கிறார்கள்னு வச்சுப்போம். அதில் இருக்கிற தொண்ணூறு சதவீதமான பாகங்கள் ஜப்பானில் தயாரிக்கப்படலாம். ஆனால் அந்த மிஷின் அந்த மிஷின் வேலை செய்கிறதுக்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட கெமிக்கல் கோட்டிங் சீனாவில் இருந்து தான் வரணும். இப்போ சீனா அந்த கெமிக்கலை தடை பண்ணிட்டா அந்த இருபது கோடி ரூபாய் மதிப்புள்ள மிஷின் வெறும் ஒரு இரும்பு துண்டு தான். இதே ஒரு நிலைமை தான் இப்போ இன்னொரு துறைகளில் சீனா செஞ்சிருக்காங்க. சீனா ஏன் இதை டுவல் யூஸ்ன்னு சொல்றாங்க தெரியுமா? இதுல தான் ஒரு பெரிய ராஜதந்திரம் இருக்கு. இப்போ ஒரு செமிகண்டக்டர் சிப்பு இருக்குன்னு வைங்க, அது ஒரு வாஷிங் மிஷின்லையும் போடலாம், அது ஒரு மிசைலில் கைடன்ஸ் சிஸ்ட சிஸ்டத்துலையும் போடலாம். சீனா என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஜப்பானுக்கு அனுப்புகிற பொருட்கள் அவங்க இராணுவத்துக்காண்டி பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு, அதனால உலக அமைதிக்காண்டி நாங்கள் இதை தடை பண்றோம் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, ஜப்பானோட சிவில் எக்கனாமியை முடக்கிறதுக்கு முடக்கிறது தான் சீனாவோட முக்கியமான பிளானு. அந்த பிளான் படி தான் சீனா நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. உலகத்துக்கே ஜஸ்ட் இன் டைம், அதாவது ஜேஐடி மேனுஃபேக்சரிங் முறையை அறிமுகப்படுத்தினது ஜப்பான் தான். அதாவது ஒரு பொருளை தயாரிக்க தேவையான பாகங்களை முன்னாடியே வாங்கி குடோன்ல வைக்காம தேவைப்படும் போது மட்டும் வரவழைக்கிறது. இதனால அவங்களுக்கு பணம் மிச்சமாகும். ஆனா இப்போ சீனா பார்டரை மூடின உடனே ஜப்பானோட கம்பெனி கிட்ட ஸ்டாக் இல்லை. ஒரு வாரம் சீனாவில இருந்து சிப் வரலைன்னா டொயோட்டா மாதிரியான நிறுவனங்களோட சப்ளை செயின் அப்படியே நின்றுடும். இது ஜப்பானோட பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு இடியாக இருக்கும். பெரிய கம்பெனிகள் எப்படியோ சமாளிச்சிருவாங்க. ஆனா ஜப்பான்ல லட்சக்கணக்கான சின்ன சின்ன தொழிற்சாலைகள் இருக்கு. அவங்க முழுக்க முழுக்க சீனாவோட மலிவான மூலப்பொருட்களை நம்பித்தான் பிஸ்னஸ் பண்றாங்க.
இப்போ சீனா விலையை ஏற்றினாலோ ஏற்றினாலோ இல்லை பொருளை அனுப்பாமல் விட்டாலோ இந்த சின்ன சின்ன கம்பெனிகள் எல்லாமே திவாலாகிற நிலைக்கு வந்துடும். ஜப்பானோட ஒட்டுமொத்த எக்கனாமியும் சக்சரியை இதனால் ஆட்டங்காண வைக்க முடியும். ஆட்டம் காணுது என்பதுதான் உண்மை. நிறைய பேர் கேட்கலாம், சீனா கொடுக்கலைன்னா வேற நாட்டுகிட்ட இருந்து வாங்க வேண்டியதானேன்னு அப்படின்னு நீங்கள் ஈஸியாக கேட்கலாம். ஆனால் அது ஈஸியான விஷயம் இல்லை. வியட்நாம் அல்லது இந்தியாவுக்கு இந்த மேனுஃபேக்சரிங்கை மாற்றணும்னா கூட அதுக்கு தேவையான மிஷின்களை தயாரிக்கிறதுக்கும் சீனாவோட பொருட்கள் தேவை. அது மட்டும் இல்லாமல் சீனா கொடுக்குற விலைக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. இப்போ புரியுதா? சீனா விதிச்சிருக்கிற இந்த இன்னொரு பொருட்களுக்கான தடைங்கிறது வெறும் ஒரு பேப்பர் அறிவிப்பு மட்டும் இல்லை, இது ஜப்பானோட ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியை மூச்சு திணற வைக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத கயிறு. ஆகவே சீனா இந்த மூலப்பொருட்கள் அனைத்தையுமே நாங்கள் தங்களுடைய நாட்டு கரன்சியில் தான் கொடுப்போம் என்று சொன்னால் அமெரிக்காவோட டாலரும் இதனால் ஆட்டங்காணும் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இப்போ ஜப்பானியை நாங்கள் உதாரணத்துக்கு எடுப்போம். ஜப்பானில் இருக்கின்ற கம்பெனிகளுக்கு தேவையான முக்கியமான மூலக்கூறுகள், சின்ன சின்ன மூலக்கூறுகளை சீனா தான் கொடுக்குறாங்க. தொண்ணூறு சதவீதமான பொருட்களை சொந்த நாட்டில் உற்பத்தி செய்தாலும் சீனாவோட ஒரு பொருள் இருந்தால் கூட சீனா அதை பயன்படுத்தி அந்த பொருளையே, இவர்கள் உற்பத்தி செய்கின்ற பொருளையே செல்ல காசாக மாற்ற முடியும். ஆகவே சீனா தரப்புலேருந்து சின்ன சின்ன பொருட்களை உலக நாடுகளுக்கு, ஜப்பானுக்கு மட்டும் இல்லை நிறைய உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. ரோ மெட்டீரியலாக இருக்கட்டும், முக்கியமான மினர மினரல்ஸாக இருக்கட்டும், இப்படி சின்ன சின்ன பொருட்களாக இருக்கட்டும், இதனை சீனா நிறைய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. ஆகவே இந்த பொருட்களை நான் என்னோட சொந்த நாணயத்தில் மட்டும்தான் விற்பேன் என்று சொன்னால் அமெரிக்காவோட டோலரை மிக பெருசாக அடி வாங்கும். ஏன்னா உலக நாடுகள் சீனாட்டிலிருந்து தான் இந்த பொருட்களை வாங்க முடியும், சீனாட்டிலிருந்து வாங்காமல் நிப்பாட்ட முடியாது. ஆகவே அவர்கள் டோலரை பயன்படுத்துவதற்கு பதிலாக சீனாவோட யுவானை பயன்படுத்த ஆரம்பிப்பார்கள். கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் சீனா இதனை தங்களுக்கான ஒரு ஆயுதமாக, டோலரை வீழ்ச்சி பாதையில் கொண்டு போவதற்கும் அமெரிக்காவை தோற்கடிப்பதற்கான ஆயுதமாக இந்த இதனை பயன்படுத்துவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இதனை நான் இப்பவே நூறு சதவீதம் அடுத்து சொல்வேன். கண்டிப்பாக சீனா இதனை ஒரு ஆயுதமாக அமெரிக்காவுக்கு எதிராக பயன்படுத்துவார்கள். ஜப்பானோட கரன்சியான ஜென்னோட மதிப்பை கவனிச்சிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுல இருந்து கணக்கு போட்டால் முப்பது சதவீதம் விழுந்துருச்சு. ஒரு காலத்தில் அமெரிக்காவோட டாலருக்கு இணையா இணையான பலத்தோட இருந்த இந்த ஜென் இன்னைக்கு ரொம்ப பலவீனமாக இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா ஜப்பான் வெளிநாட்டில் இருந்து எதைய வாங்கினாலும் மூணு மடங்கு அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டி இருக்கு. ஜப்பான்ல இப்போ பணவீக்கம் இல்லை, அதுக்கு மேலே ஒரு நிலை தான் ஏற்பட்டிருக்கு. அதாவது சம்பளம் ஏறல, ஆனால் பொருளோட விலை மட்டும் ஏறிக்கிட்டே போகுது. இதைத்தான் எக்கனாமிக்ஸ் ஸ்டாக்ஃபிளேஷன்னு சொல்லுவாங்க. இதோட பெரிய சூழல், இதுக்குள்ள ஒரு நாடு மாட்டிக்கிட்டா வெளியே வாரது ரொம்பவே கஷ்டம். இப்போ நாங்கள் இந்த வீடியோட முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். நாம யூஸ் பண்ணுற ஃபோனாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் கார்களாக இருக்கட்டும், ஏன் இராணுவ மிசைல்களை மிசைல்கள் தயாரிக்கிறதுக்கு ரேர் எர்த் மினரல்ஸ் தேவை.
உலகத்தில் இதோட மொத்த கட்டுப்பாடுமே சீனா கிட்ட தான் இருக்கு. ஜப்பான் தங்களுக்கு தேவையான எழுபத்தி ரெண்டு சதவீதமான ரேர் எர்த் மினரல்ஸை சீனாட்ட இருந்து தான் இறக்குமதி பண்றாங்க. யோசிச்சு பாருங்க, சீனா ஒரு மூன்று மாசம் இந்த மினரல்ஸை ஜப்பானுக்கு அனுப்பலைன்னா ஜப்பானோட ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியே காணாமல் போயிடும். இதனால ஜப்பானுக்கு கிட்டத்தட்ட அறுநூற்றி அறுபது பில்லியன் யென் நஷ்டம் ஏற்படும்னு கணக்கு சொல்றாங்க. சீனா உண்மையிலேயே இதனை ஒரு ஆயுதமாக கையில் எடுத்துட்டாங்க என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போறோம். ஏனென்றால் ஒரு நாடு எவ்வளவுதான் டெக்னாலஜியில் முன்னாடி இருந்தாலும் அதோட பணப்பை ஓட்டையானா என்ன ஆகும்ங்கிறதுக்கு ஜப்பானோட தற்போதைய நிலைமை தான் உதாரணம். உலகத்தில் இருக்கிற வளர்ந்த நாடுகளில் அதிக கடன் இருக்கிற நாடு ஜப்பான் தான். அவங்களோட ஜிடிபியை விட கடன் இருபத் இருநூற்றி ஐம்பது சதவீதம் அதிகம். இதை புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒருத்தரோட மாச வருமானம் பத்தாயிரம் ரூபாய், ஆனால் அவர் வாங்கியிருக்கிற கடன் இருபத்தையாயிரம் ரூபாய். இவ்வளவு காலம் ஜப்பான் எப்படி தப்பிச்சதுன்னா அங்கே வட்டி விகிதம் ஜீரோ அல்லது மைனஸ்ல இருந்தது. அதாவது கடன் வாங்கினா வட்டியை கட்ட வேணாமுங்கிற நிலைமை. ஆனால் இப்போ சீனா கொடுக்கிற நெருக்கடியால ஜப்பானோட விலைவாசி ஏறுது. இதனால வட்டி வட்டியை ஏற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதாவது வட்டியை ஏற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு கொண்டு இருக்காங்க. ஜப்பானோட முப்பது வருஷ அரசு பத்திரங்கள் மீதான வட்டி மூன்று தசம் அஞ்சை தாண்டி போய்கிட்டே இருக்கு. இது கேட்கறதுக்கு சின்ன நம்பரா தெரியலாம், ஆனா ஜப்பான் மாதிரி ஒரு நாட்டுக்கு இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. அரசு வாங்கின கடனுக்கு வட்டி கட்டவே பட்ஜெட்ல பாதி காசு போயிடும். அப்புறம் எப்படி ரோடு போடுறது, எப்படி இராணுவத்தை பலப்படுத்துறது? ஜப்பான் அரசு இப்போ ஒரு கத்தி மேல நடக்கிற மாதிரி தான் இப்போ அவங்களோட சுச்சுவேஷன் இருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஜப்பான் மேல வைத்த நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சிட்டது. ஜப்பான்ல பணவீக்கம் அதிகமாகுது. ஆனா இவங்க கிட்ட அதனை சமாளிக்கிறதுக்கான திட்டமே இல்லையான்னு நினைச்சு எல்லாருமே ஜப்பானோட பத்திரங்களை, அதாவது ஜப்பானிய பத்திரங்களை வித்துட்டு வெளியே வெளியே போறாங்க. இப்படி எல்லாருமே விற்க ஆரம்பிச்சா பத்திரங்களோட மதிப்பு குறையும், வட்டி விகிதம் தானாவே ஏற இன்னுமே ஏற ஆரம்பிக்கும். இது ஒரு தீராத சூழலாக மாறும். இந்த நிலைமையை கட்டுப்படுத்த ஜப்பானோட மத்திய வங்கி என்ன பண்ணது தெரியுமா? வேறு யாரும் ஜப்பான் கடன் பத்திரங்களை வாங்க முன் வராதப்போ மத்திய வங்கியை பணத்தை அச்சடிச்சு அந்த பத்திரங்களை வாங்குது. இதற்கு பேர் தான் ஈல்ட் கர்வ் கண்ட்ரோல். ஆனா இது எவ்வளவு நாளைக்கு சாத்தியம்? பணத்தை அச்சடிக்க அச்சடிக்க என்னோட மதிப்பு இன்னுமே குறையும். என் மதிப்பு குறைஞ்சா சீனாவிலிருந்து வாங்குற பொருட்களோட விலை இன்னுமே ஏறும். இதைத்தான் டூம் லூப் என்று சொல்றாங்க, அதாவது அழிவு சுழல் என்று சொல்றாங்க. இன்னும் ஒரு பக்கம் ஜப்பான்ல வயசானவங்க ரொம்பவே அதிகமா இருக்காங்க. அவங்க சேமிச்சு வச்சிருக்கிற பணத்தோட மதிப்பு என் சரிவால குறைஞ்சுக்கிட்டே போகுது. பென்ஷன் வாங்குறத வாங்குறவங்களுக்கு விலைவாசி உயர்வு ஒரு பெரிய ஒரு சாபமா மாறி இருக்கு. இளைஞர்கள் குறைவாக, அதாவது ஜப்பான்ல இளைஞர்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. அந்த நாட்டில் இவ்வளவு பெரிய கடனை யார் அடைப்பாங்க என்ற கேள்வியும் உலக முதலீட்டாளர்கள் மத்தியில ஒரு பயத்தை உருவாக்கி இருக்குன்னு சொல்ல முடியும். ஜப்பான் இந்த பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிக்கும் போது சீனா வேடிக்கை பார்க்கிறது மட்டும் இல்லாம ஜப்பானிய வங்கியில் இருக்கின்ற சீனாவோட முதலீடுகளை மெதுவா எடுக்கிறாங்க. ஜப்பான் எப்ப பலவீனம் ஆகுதோ அப்போ நம்ம சொல்றது கேட்பாங்கன்னு ஒரு வெயிட்டிங் கேமே விளையாடுறாங்க சீனா. சுருக்கமா சொல்ல போனா ஜப்பான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபினான்சியல் ட்ராப்ல சிக்கி இருக்கு. ஒரு பக்கம் சீனா கொடுக்குற எக்கனாமிக் ப்ரெஷர், இன்னும் ஒரு பக்கம் உள்நாட்டில் ஏறுற வட்டி விகிதம். இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஜப்பான் எப்படி தப்பிக்க போறாங்க என்பதுதான் இப்போ இருக்கிற கேள்வியா இருக்கு. ஜப்பான் நினைச்ச அமெரிக்கா கிட்ட உதவி கேட்கலாம் தானே என்ற கேள்வி உங்களுக்கு எழும்பும். ஆனா அமெரிக்காவை இப்ப அவங்க உள்நாட்டு பிரச்சனையில் ரொம்ப பிஸியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுக்கும் சீனாக்கும் ஒரு டீல் இருக்கு. ஆனா ஜப்பானோட நிலைமை தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி தனியாக இருக்காங்க. சீனா இன்னும் ஒரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா, ஜப்பானோட போட்டியாளர் தான் இருக்கிற சவுத் கொரியா கூட நெருக்கமா மாறுறாங்க. ஜப்பானை ஓரங்கட்டிட்டு ஏசியாவினோட தலைவனா மாற சீனா பிளான் பண்ணிட்டாங்க என்பது தெளிவாக தெரியுது. இது ஜப்பானுக்கு ஒரு மிகப்பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுது. இப்ப ஜப்பான் முன்னாடி ரெண்டு வழிகள் தான் இருக்கு. ஒன்று சீனாக்கு அடிபணிஞ்சு போறது, இன்னும் ஒன்று தன்னோட பொருளாதார கொள்கையை மொத்தமா மாத்திட்டு ஒரு பெரிய போராட்டத்தை எதிர்கொள்றது. ஆனா இப்ப இருக்கிற நிலைமைப்படி பார்த்தா ஜப்பான் கொஞ்சம் கொஞ்சமா பின்வாங்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு தான் தோணுது. ஏனெண்டா ஒரு நாட்டோட பலம் வெறும் பேச்சாலேயோ அல்லது அறிக்கையாலேயோ வர்றது இல்லை, அந்த நாட்டோட சப்ளை செயின் எவ்வளவு பலமா இருக்கிறது என்பதில் தான் இருக்கு. இன்னைக்கு ஜப்பானோட சப்ளை செயின் செயினோட சாவி சீனா கிட்ட இருக்கிறபடியால் சீனாவோட பேச்சு அவர்கள் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அதுக்கு அவர்கள் ஓகே சொல்கிறார்கள் என்ற எண்ணமும் பல மத்தியில் எழும்புது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஜப்பான் இந்த நெருக்கடியில இருந்து மீண்டு வருமா, இல்ல சீனா சொன்னதுக்கு எல்லாமே ஓகே சொல்லுமா? இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்கும் என்று நான் நம்புறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். என்ன ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.